இறுதி சடங்கு காலங்களில் தண்ணீர் இன்றி பொதுமக்கள் அவதி. குளியல் தண்ணீர் தொட்டி அமைக்கும் பணியினை விரைவுபடுத்த கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நூதன முறையில் சட்டையின்றி தலையில் தண்ணீர் சொம்புடன் வந்து மனு கொடுக்க வந்த நபர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் உள்ளவர்கள் யாரேனும் இயற்கை எய்தினால் சம்பிரதாயப்படி நீர்மாலை எடுக்கவும் குளித்து வரவும் தண்ணீர் தொட்டி இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனால் சாலைகளில் நடுவே அமர்ந்து தண்ணீர் பைப்புகளை பயன்படுத்தி குளித்து செல்லும் நிலை உள்ளது. இதனால் கிராமத்தில் விவசாயிகள் சங்க தொட்டி என்ற பொது தொட்டியில்தான் குளித்து நீர்மாலை எடுத்தும் இறுதி சடங்கு முடித்தும் குளித்து செல்லும் நிலை இருக்கிறது. இந்நிலையில் முள்ளிப்பள்ளம் பகுதியில் அரசு சார்பில் புதிய குளியல் தொட்டி அமைப்பதற்கான வேலைகளும் துவங்கிய நிலையில் தற்போது அந்த வேலையை ஊராட்சி மன்ற நிர்வாகிகளும் அரசு அதிகாரிகளும் நிறுத்திவிட்டார்கள். எனவே குளியல் தண்ணீர் தொட்டி கட்டித்தரும் பணிகளை விரைவாக மேற்கொள்ள வேண்டி மதுரையைச் சேர்ந்த தன்னார்வலரான கணேஷ் பாபு என்பவர் இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்திற்கு மேல் சட்டையின்றி தலையில் தண்ணீர் நிரப்பிய சொம்புடன் நூதன முறையில் வந்து மனு அளித்தார். இதுகுறித்து பேசிய தன்னார்வலர் கணேஷ் பாபு, முள்ளிப்பள்ளம் பகுதியில் குடிநீர் தண்ணீர் தொட்டி கட்டுவதற்கான பணிகள் தொடங்கிய நிலையில் தற்போது அதிகாரிகளால் முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே பணிகளை விரைந்து நடத்த வேண்டும். இதேபோன்று மாநகராட்சி பகுதிகளில் அதிக அளவிற்கு மாடுகள் சாலைகளில் சுற்றித் திரிவதால் பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் நிலை உருவாகிறது. இதேபோன்று மதுரையில் பைபாஸ் பகுதிகளில் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் இருப்பதாக தெரிவித்தார். தனது மனு மீது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து முள்ளிப்பள்ளம் பகுதிக்கு குளியல் தண்ணீர் தொட்டியை விரைந்து கட்டித்தர வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
இப்போ நான் எதுக்கு செம்போட வந்திருக்கேன்னா, செம்பு ஊதியோட நம்ம வாடிப்பட்டி வட்டம் முள்ளிப்பாளையம் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் எங்கள் சித்தப்பா முன்னாள் இறந்து போயிட்டார். நீர்மாலை எடுக்க போனால் அரசாங்கத்து சார்பாக நீர்மாலை தொட்டி கட்டுறதுக்கு கட்டிட்டாங்க, பணியும் துவக்கிட்டாங்க. இந்த இப்போ ஆதாரத்தை நான் வச்சுருக்கேன். அந்த ஊர் பிரசிடெண்ட்டு மற்ற ஆளுங்க திட்டம் போட்டு தடுத்துக்கிட்டு பொதுமக்களுக்கு வந்து நீர்மாலை சேலை எடுக்க முடியாமல் ஆற்றுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இந்த இப்போ ரோட்டில் நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து தீப்பை போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு தண்ணி வேணும். அதாவது இப்போ நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னை மாதிரி வயசானவங்களாம் அந்த ஆற்றுக்குள்ளே எப்படி போவாங்க? அதனால் முள்ளிப்பாளையம் பகுதியில் உடனடியாக குடிநீர் அந்த தொட்டியை தட்டி தரணும். அதனால் மயானத்துக்கு போகிற முன்னாடி அதே மாதிரி மயானத்தில் அடிப்படை வசதியே இல்லை, அந்த அடிப்படை வசதி செஞ்சு தரணும். அதே மாதிரி மதுரை மாநகராட்சியில் ரோட்டில் கூட மாடு நாளைக்கு 7 மணி கொடுக்குறேன். மற்ற மாநகராட்சியிலெல்லாம் மாடுகளை பிடிக்கிறாங்க, மதுரை மாநகராட்சியில் மாடுகளை பிடிக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஏற்கனவே மனு கொடுத்தேன், நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி அந்த திருமூர் ரோட்லேருந்து வண்டியூர் வரைக்கும் போனீங்கன்னா பூரா அந்த ரோடு பூரா ஆக்கிரமிப்பு.
இதை மட்டும் சொல்லுங்க.
இன்னைக்கு மெயினாக வந்து இந்த மயானத்துக்கு, அதாவது தண்ணி தொட்டி தெரிஞ்சு வரணும்னா அந்த ஊர் மக்களுக்கு வந்து பாதை இல்லை. இந்த பாருங்களேன் ஆதாரத்தை காமிக்கிறேன்.
காட்டு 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 காட்டு.